தமிழக அரசு, தமிழக அரசு, அறிவித்திடு, அறிவித்திடு.
கும்பகோணத்தை தனி மாவட்டமாக அறிவிக்க கோரி திருவிடைமருதூரில் அமைச்சர் கோவி செழியன் அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற போராட்டக்காரர்கள் கைது. கும்பகோணம் ஏப்ரல் 19. கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திமுக தமிழகத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் கும்பகோணத்தை 100 நாட்களில் மாவட்டமாக அறிவிப்போம் என மு. க. ஸ்டாலின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு மக்களிடம் வாக்கு சேகரித்தார் என சொல்லப்படுகிறது. ஆனால் இதுவரை 1500 நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் கும்பகோணம் தனி மாவட்டமாக அறிவிக்கவில்லை எனவும் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாத தமிழக திமுக அரசை கண்டித்தும் இன்று ஏப்ரல் 19ஆம் தேதி அனைத்து கட்சி தனி மாவட்டம் கோரும் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் முற்றுகை போராட்டம் 3 இடங்களில் நடைபெறும் என ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ம. க. ஸ்டாலின் நேற்று அறிவித்திருந்தார். ஆனால் இந்த முற்றுகை போராட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி மறுத்து வந்த நிலையில் இன்று அவர்கள் கூறியது போல் காவல்துறையினர் தடையை மீறி 3 இடங்களில் முற்றுகை போராட்டம் நடத்தினர். இதைத் தொடர்ந்து போராட்டமானது கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் அலுவலகம் முன்பு ம. க. ஸ்டாலின் தலைமையிலும், ராஜ்யசபா பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் முன்பு திரு சாக்கோட்டை என். சதீஷ்குமார் தலைமையிலும் மற்றும் திருவிடைமருதூர் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அலுவலகம் முன்பு குடந்தை அரசன் தலைமையிலும் ஒருங்கிணைந்த போராட்ட குழு தலைவர்கள் அலுவலக முற்றுகை போராட்டம் நடத்தினார்கள். இந்த நிலையில் இந்த போராட்டமானது சுமார் 30 நிமிடங்கள் நடைபெற்றது. போராட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திமுக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது இன்றைய தமிழக முதல்வர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் அறிக்கையின் பொழுது நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் 100 நாட்களில் கும்பகோணத்தை மாவட்டமாக அறிவிப்போம் என தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்ததை குறிப்பிட்டும் இதுவரை 1500 நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் அண்ணாச்சி அண்ணாச்சி தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு என குடந்தை அரசன் தலைமையிலான போராட்ட குழுவினர் கண்டன குரல் எழுப்பி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். போராட்டக்காரர்களை தடுத்து காவல்துறையினர் தடையை மீறி முற்றுகை போராட்டம் நடத்தியதால் அனைவரையும் கைது செய்து தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. செய்தியாளர் அ. மகேஷ், தஞ்சாவூர் மாவட்ட நிருபர். கருப்பு நிற பேனா முனை.
முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம். முற்றுகையிடுவோம்.
அலுவலகத்தை முற்றுகையிடுவோம், முற்றுகையிடுவோம். அரசை கண்டித்து, நிறைவேற்றாத அரசை கண்டித்து.
மாவட்டம் அறிவிச்சா தமிழக அரசு பாராட்டு வைப்பீங்களா? மாவட்டம் அறிவிச்சா தமிழக அரசு பாராட்டு வைப்பீங்களா?
மாவட்டம் அறிவிச்சா கண்டிப்பா பாராட்டுவோம். அறிவிக்காம இருக்கிறப்ப பாராட்டு கண்டிப்பா. அதான் முற்றுகை போராட்டம் நடத்துறோம். இது வந்து மக்கள் கோரிக்கை. கோரிக்கை இதுவரைக்கும் நிறைவேற்ற
நாகராஜ், எத்தனை பேர் என்ன?
உண்மையாக கண்டிக்கிறோம். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், மக்களவை அமைச்சர் அவர்கள் எங்களுக்காக பரிந்துரை பேசி உடனடியாக பெற்றுத் தர வேண்டும். இங்கே நான் மானிய குழுவிலே கோவில் நகரம், நகரம் எல்லா கட்டமைப்பு இருக்கிறது. இந்த கட்டமைப்பு அறிவிக்காமல்.